திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கம் மற்றும் தென்பெண்ணை இலக்கிய சமவெளி இணைந்து நடத்தும் விளிம்பு பதிப்பகம் தொடக்கமும் கே கே ஷா அவர்களால் எழுதப்பட்ட சாப்ஜி கதைகள் வெளியீடும் என்ற நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கும் திருவண்ணாமலை தமிழ்ச்சங்க தலைவர் பாவைச்செல்வி அருள்வேந்தன் அவர்களையும், முன்னிலை வகிக்கும் வள்ளல் மா சின்ராசு ஐயா அவர்களையும், அன்பிற்குரிய அண்ணன் ஏ சீனிவாசன் ஆசிரியர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அரசியல், Kalai போன்று இலக்கியமும் இவ்விடத்தில் தழைத்தோங்க வேண்டும் என்ற உன்னத நோக்கில் விளிம்பு பதிப்பகத்தை தொடங்கி வைக்க வருகை தர உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் யாவே கம்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கதை சொல்லி நம்மை கட்டி போடுபவர், கதை சொல்லி நம்மை கட்டி போடுபவர், எளிய அன்பினால் நம் மனதை சிறைபிடிப்பவர், சாட்சி கதைகளை வெளியிட்டு சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள எழுத்தாளர் ஐயா பவா செல்லதுரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். படைப்புகள் பாதுகாக்கப்பட வேண்டும், எழுத்தாளர்கள் ஏற்றம் காண வேண்டும் என்ற சீரிய சிந்தனையுடன் சாப்ஜி நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரைக்க வருகை புரிந்துள்ள எழுத்தாளர் ஐயா SKP Karuna அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மகுடம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவரும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளரும் மனிதநேய பண்பாளர் கல்வியாளர் ஐயா சி கார்த்திகேயன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் வாழ்த்துரைக்க வருகை புரிந்து இருக்கும் அன்பு உறவுகள் கவிஞர் ஐயா எதிரொலி மணியன் அவர்களையும், தோழர் தாமா பிரகாஷ் அவர்களையும், தோழர் TVM Nehru அவர்களையும், பேச்சருவி கு சபரி அவர்களையும், தோழர் இரா பா அண்ணாதுரை அவர்களையும், பேராசிரியர் சு பிரேம்குமார் அவர்களையும், தோழர் ஆ வெற்றி முரசு அவர்களையும், பேராசிரியர் வெற்றி சங்கமித்ரா அவர்களையும், வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் கவிஞர் மங்களம் பிரபாகரன் அவர்களையும், தோழர் ஆ. செந்தில்குமார் அவர்களையும், தோழர் ஏ.ஆர். நாசர் ஹுசேன் அவர்களையும், தோழர் ஆ. கி. அரசு அவர்களையும், சமூக செயற்பாட்டாளர் ஏ.ஏ. ஆறுமுகம் அவர்களையும், ஆசிரியர் ஐயா பாண்டுரங்கன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் கவிஞர் வேல்கண்ணன் அவர்களையும், எழுத்தாளர் கு. ஜெயபிரகாஷ் அவர்களையும், வழக்கறிஞர் இரா. நாகராசன் அவர்களையும், ஆசிரியர் போ. சுரேஷ்குமார் அவர்களையும், சிறகன் சல்மான் அவர்களையும், கவிஞர் வி. கனிமொழி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இணைப்புரையில் இணைந்திருக்கும் பாசத்திற்குரிய அண்ணன் பேராசிரியர் கோ. சாந்தமூர்த்தி அவர்களையும், ச. அலி முகமது அவர்களையும், தளபதி சல்மான் அவர்களையும் ஒருங்கிணைப்பில் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றியுரையாற்ற காத்திருக்கும் கி. பூவேந்த அரசு அவர்களையும் வருக வருக என அழைக்கிறோம். சாட்சி கதைகளை எழுதி இறுதி நிகழ்வாக ஏற்புரை ஏற்க இருக்கும் ஐயா சாப்ஜி கமால் காதர் பாஷா அவர்களையும் நிகழ்வின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். பதிப்பகத்திற்கு பெயராக ஆயிரம் ஆயிரம் அழகிய சொற்கள் இருக்கும்போது அழகிய சொல்லை ஆடையாக அணிவிக்காமல், அழகிய சொல்லை ஆடையாக போர்த்தாமல், வலிமிகுந்த விளிம்பு எனும் சொல்லை, விளிம்பு எனும் வலிமிகுந்த சொல்லை மகுடமாய் சூட்டி உள்ளனர். பெயர்தான் விளிம்பு, பெயர்தான் விளிம்பு. நோக்கம் அனைத்து விளிம்பு நிலைகளிலும் மீட்சி பெறுதலே என்பதாக உள்ளது. கே.கே. ஷா அவர்கள் எழுதிய சாப்ஜி கதைகள் போன்று எண்ணிலடங்கா நூல்கள் இம்மண்ணில் விளிம்பு பதிப்பகம் ஈன்றெடுக்க வேண்டும். அது அனைத்து வாசிப்பாளர்களின் கைகளிலும் தவழ்ந்து மகிழ வேண்டும், மகிழ்ந்து தவழ வேண்டும். வரவேற்புரை நிகழ்த்த வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு வணங்கி வழி சேர்கிறேன். நன்றி.